வணக்கங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ஏக்கரா உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. பூரா நாட்டு தென்னை மரங்க. பாருங்கள், மரம் வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு பத்து வயசு மரம் தாங்க. பூராமே வந்து பார்த்திங்கன்னா காப்பெல்லாம் வருங்க. அருமையான காப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஃபென்சிங்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு, லேபர் ஹவுஸ் ரெண்டுமே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் ஓனர் தங்குற மாதிரி, இது வந்து பார்த்திங்கன்னா லேபர் ஹவுஸ் லேபர் ஹவுஸுங்க. அதுக்கு லெட்டின் பாத்ரூம் வசதி எல்லாமே செப்பரேட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான தென்னந்தோப்புங்க. காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையான காப்பு. இப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் உங்களுக்கு இந்த பதினாலு ஏக்கரம் வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை வண்டல் மண் எடுத்து உங்களுக்கு மண் ஃபுல்லாக நல்லா உங்களுக்கு மண் ஊட்டச்சத்துக்கு இந்த மண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க. அது நேரில் விசிட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியுங்க. டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல காப்புங்க. பூரா நாட்டு தென்னை மரம் காட்டி நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆட்டு புழுக்க சாணி எருவு இதான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல காப்பு. ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. உங்களுக்கு மூணு சைடு தார் தடை ஃபேஸுங்க, ஒரு சைடு தார் ரோடு ஃபேஸ் வந்துருக்குங்க. உங்களுக்கு பாருங்கள், இந்த ஆட்டோ ஆட்டோ போது பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸு நல்லா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு டு எழுநூறு அடி ரோடு ஃபேஸ் வருங்க. கிட்டத்தட்ட மூணு சைடு ரோடு த ரோடு ஃபேஸ் இருக்குது இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான பூமிங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டு தான். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் பைபாஸுக்கு பக்கமாக சும்மா ஒரு ஐநூறு மீட்டர் வந்தோம்னா தார் ரோட்டு முகத்தில் இருக்குதுங்க. பைபாஸ் பக்கமாக ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த இது பார்த்திங்கன்னா அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஏக்கரா அறுபது லட்சம் தாங்க. நம்ம அதுலேருந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, பதினாலு ஏக்கரா தொண்ணூறு குறைஞ்ச விலையில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. அது தார் ரோட்டு முகமாக சுற்றி ஃபென்சிங்கு எல்லா வசதியும் இருக்குது. நம்ம வந்து எதுவுமே செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. ரெண்டு சர்வீஸ் இருக்குது, கனி கிணறு இருக்குது, சப் ரெண்டு இருக்குதுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸு. மெயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வாய்க்கா தண்ணி ரெண்டு போகம் இந்த காட்டுக்கு வாயிங்க. அதனால் தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. கொங்கமலை கோடமலை எல்லாமே நல்லா பெய்யறங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூரா காட்டுக்குள்ளே ஈரமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மழை பெஞ்சதுக்கு இன்னும் தண்ணியே விடலைங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் ஆச்சுங்க தண்ணி விட்டு. இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு நல்லா மழை பெஞ்சிருக்குதுங்க. பாரு, உன்னி காட்டுக்குள்ளே ஈரம் பாருங்க. உங்களுக்கு வருதா மண்டல் வண்டல் மண்ணுங்க. உங்களுக்கு காட்டுக்குள்ளே அங்கே திருமூர்த்தி மலை டேம் கட்டுறது எடுத்து ஃபுல்லாக மேக்ஸிமம் போட்டாங்க. கொஞ்சம் போட வேண்டி இருக்குது. அதையும் எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதனால எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நம்ம நேரில் வந்து ரேட் அனுசரித்து பேசிக்கலாங்க. பாருங்க, இங்கெல்லாம் உங்களுக்கு அந்த மண்டல் மண் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்காங்க. காடு ஏகமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு மண் வளர்த்துக்குங்க. நல்லா உங்களுக்கு மண் மரமெல்லாம் நீ நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்க. ஏக்கருக்கு ரெண்டு வண்டி தேங்காய் விழுந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு தோப்பு அப்படியே ஃபுல்லாக காமிக்கிறேங்க. பதினஞ்சு வயசு மரம், பத்து வயசு மரம் இருக்குதுங்க. பூரா நாட்டு தென்னை மரம். உங்களுக்கு காப்பெல்லாம் பாருங்க. உங்களுக்கு பூமி பார்த்திங்கன்னா ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்கள், நம்ம வாங்கி லேபர் வச்சு மெயின்டைன் பண்ணுறனாலும் மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. ரேட்டு கம்மியான ரேட்டு உங்களுக்கு அனுசரித்து பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இது ஜலமூலையில் இருக்கிற தொட்டிங்க. உங்களுக்கு நல்லா ரிங்கு தொட்டி ஓடு ஜலமூலையில் நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு சப்பு, ரெண்டு சர்வீஸு எல்லாமே இருக்குது. வேறு ஒன்றும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.